Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான மருத்துவ குணம் நிறைந்த ஒரு தோசைங்க. பூண்டு தோசை எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பூண்டு வந்து 5 பல் எடுத்து வச்சுருக்கேன், துருவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம நார்மலாக வந்து தோசை ஊற்றுற மாதிரியே கல்லில் வந்து தோசை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அந்த துருவி வச்சுருக்கிற பூண்டை வந்து அதில் அப்படியே நம்ம மேலே தூவி விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பூண்டு தோசைங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 40 வயசு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா வீக்லி ட்வைஸ் வந்து கண்டிப்பாக இது வந்து சாப்பிட்ணும். ரொம்ப ஹெல்தி. வெறும் பூண்டு மட்டும் நம்ம ஆட் பண்ணால் டேஸ்ட் ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நான் இட்லி பொடி வந்து மேலே தூவி விடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஆயிலு, நெய், நம்ம எது வேணுமோ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு தான் நம்ம இது சுடணும். அப்புறம் இப்படி நல்லா நம்ம தோசை கரண்டியில் வச்சுட்டு நம்ம நல்லா இது ஸ்டிஃப் பண்ணி விட்டுறணும். இல்லைன்னா தோசையிலேருந்து அது பிரிஞ்சு விழுந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ட்வைஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக இது சேர்த்திக்கணும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது வந்து இந்த மாதிரி கேஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, நிறைய பெரியவங்க நிறைய பேர்த்துக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து நம்ம வீக்லி ட்வைஸ் சேர்த்தும்போது ரொம்ப நல்லது. நம்ம மெடிசன்ஸ் எதுவுமே எடுக்காமல் நம்ம ஒரு கை வைத்தியம் மாதிரி இது வீக்லி ட்வைஸ் வந்து கம்பல்சரி இந்த மாதிரி நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. தோசை திருப்பி போட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். Okay friends, tata, bye bye.